என்ன கேட்டீங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வீடியோஸில், இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கன்ஃபார்ம் ஆகலை, எங்களுக்கு வந்து இதில் பட்டா போட்டு கொடுக்கல. அவங்க இங்கே வந்து சேஃப்டியாக தான் இருக்கும். முதல்ல தான் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. நிர்பயா வந்து கொல் கொல்லப்பட்ட இடத்துல தான் நானும் இருக்கேன். எங்கே வந்து சேஃப்டியாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து நான் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக தான் வரேன். என் வீட்டு பக்கத்துலேயே வந்து மெட்ரோ ட்ரெயின் வருது, அதுலேயே தான் சேஃப். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். இப்படியெல்லாம் கூட கேள்வி உங்களுக்கு தோணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க காய் பாருங்கள், இந்த காய் தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். இது டிண்டா காய். இது நிறைய தண்ணி விடுது இந்த காய். இந்த காய் தான் கழுவி க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அப்படியே சேம் உருளைக்கிழங்கு மாதிரியே பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கொஞ்சம் போட்டு அப்புறம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். இந்த காய் வந்து பார்க்குறதுக்கு கொய்யாக்காய் மாதிரியே இருக்குது. பட் இது வந்து டிண்டான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். நம்ம ஊரில் இந்த காய் கிடைக்குதான்னு எனக்கு தெரியல, க கிடச்சதுன்னா சொல்லுங்கள். சேம் வந்து இது உருளைக்கிழங்கு மாதிரியே தெரியுமா, சொரக்காய் எப்படி இருக்குது அதே மாதிரி தான். அதில் தண்ணி நிறைய விடுதுங்க. சொரக்காய் விடவே நிறைய இதில் தண்ணி விடுதுங்க. சொரக்காய் மூடி வச்சு கொஞ்ச நேரத்தில் கூட அந்த தண்ணியெல்லாம் இழுத்துருது. பட் இது அந்த சொரக்காயவே மிஞ்சிட மாட்டேங்குது. நீர்ப்ப காய் போல் டிண்டா இருக்குது. இதே மாதிரி டிண்டான்னு இன்னொன்று சொல்லிடுவாங்க, அது இருக்குது. பட் அதில் என்னன்னாக்கா கொஞ்சம் ஓரளவுக்கு உருளைக்கிழங்கு போட்டோம்னா அவ்வளோக்கும் தண்ணி விடலை, ரொம்ப தண்ணி விடுது, தண்ணி காய் போல். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பாலக் வச்சுருந்தேன். பாலக்கெல்லாம் எடுத்து வேக வச்சு அதை எப்பயும் போல் குழம்பு பண்ணிட்டேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு குழம்பு பண்ணிட்டேன், காமிச்சிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு காமிக்கல. இன்றைக்கி நைட்டு சமையல் எடுத்துக்கிட்டாச்சு. சாதமும் அந்த கீரையும் தான் போட்டு நல்லா வந்து சட்னி பண்ணியிருந்தேன்ல, அதோடு சேர்த்து அந்த பாருங்கள் அந்த குழம்புல காயில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குதுன்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இதோட ரொட்டியோட வச்சு சாப்பிட்ருந்தா செம்மையாக இருந்திருக்கும். அப்புறம் நான் சாப்பாடு தான் வச்சுட்டேன். சோம்பேறித்தனங்க, சரியான சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. அதனால் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். என் மாவை படம் பார்த்துட்டு இருக்கிறா, பார்க்கறதுக்கு வீடியோஸ் எடுக்கிற கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணடி கம்மி பண்ணடினாக்கா கம்மி பண்ண மாட்டேன்ட்டா. அதனால தான் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ரொட்டியோட சாப்பிட்டுருந்தா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருந்திருக்கும். சரி காலைல பார்க்கலாம். இன்றைக்கி சமையல் வந்து மத்தியானம் எல்லாத்துக்குமே பணியாரம் தான் பண்ணியிருக்கிறேன். காலைல வந்து நேற்றுக்காச்சும் குழம்பு இருந்ததா, பாலக் குழம்பு காயெல்லாம் இருந்துச்சு. அதை வச்சு பன்னீர் பண்ணி இந்த ரொட்டி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ மத்தியானம் வந்ததுமே சாப்பிட்றதுக்கு என்ன வேணுனாக்கா பணியாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். தெரியுதான்னு தெரியல. ம் ஓகே, இப்போ தெரியுது. பணியாரமும் தேங்காய் சட்னி தான் பண்ணேன். தேங்காய் இல்லை, வெங்காயம் க வணக்கி போட்டு அதில் பண்ணிட்டேன். இப்போ எல்லோரும் சாப்பிட்டுக்கிறாங்க. நீ போட்டு கொடுத்துட்டு இன்னொரு ரவுண்டு போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துக்கிறதுக்கு.
ஆச்சு பணியாரம். படத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்து சாப்பிட வேண்டாம், நல்லா உட்காந்து. இந்தா இவளுக்கு நாலு சாப்பிட்ருவால, நான் நாலு எடுத்து அவளுக்கு கொடுத்துட்டீங்க. இந்த போதுமா? ரெண்டு போதுமா? ஆ போதுமா? சரி, நான் பின்னாடி பின்னாடி தள்ளி உட்கார, அவங்களா சாப்பிட்டோம். நீ இவளுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஏவா இந்தா சாரி. எவ்வளோ இடம் இருந்தாலும் இந்த பெட்டு மேலேயே தாங்க ஏறி உட்காருவாங்க. இந்த பெட்டு வந்து எல்லாரும் சரி இந்த பெட்லேயே தான் எனி டைம் உட்காந்துட்டு இருக்காரு. நானும் இந்த பெட்லேயே தான் கெதின்ட்டு இருப்பேன். அவங்க அப்பா வந்தாலும் இந்த பெட்டு விட்டு நகர மாட்டார். கீழே அவ்வளோ இடம் இருக்குது, ஆனால் உட்கார மாட்டார். இந்த வயிற்று பாருங்கள், எனி டைம் அந்த ஃபோனை நோண்டிக்கிட்டு உட்காந்துட்டு அங்கே வெளியவே தான் உட்காந்துட்டுருக்குது. நான் எல்லாத்துக்கும் பணியாரம் சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் உட்காந்து சாப்பிடுவேன். எப்பயுமே சரி இப்படி தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் நம்ம எடுத்து அவங்க உங்களுக்கு போதுமா என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு எடுத்துக்குவேன். எனக்கு நான் பணியாரம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் தேங்காய் சட்னி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் இல்லை, அதனால் வந்து த வெங்காயத்தை நல்லா அரைச்சி ஊற்றி வணக்கி அரைச்சி அதில் பண்ணேன். தேங்காய் சட்னி விட இந்த வெங்காயத்தை போட்டு பண்ணுறது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஏன்னா கொஞ்சம் திகட்டுது, அதாவது நெஞ்சு கடிக்குது. இது நெஞ்சு கடிக்கிறது இல்லை. உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை இன்னைக்கு ஃபஸ்ட் வாங்கிட்டு, சாரி செகண்ட் வாய். ம் ரெண்டு மாவு அடிக்கடி ஆட்டி வச்சுட்டா அவங்க தோசை இட்லி இதில் தான் எண்ணெய் தீர்ந்தது. அவங்க அப்பா நல்லா திட்டுவாங்க, இப்போதாண்டி எண்ணெய் வாங்கினேன் அதுக்குள்ளே எப்படி தீந்துடும், ஒரு லிட்டர் எண்ணெய் எத்தனை நாளைக்கு வருது அப்படின்னு திட்டுவார். நீ சாப்பிட்டு உட்காந்து வேண்டியது, வேறு வேலை என்ன? நைட்டுக்கு சமையல் ஏதாவது பார்க்கணும். ஓகே, சாப்பிட்டு வரேன்.
மேலே தான் வந்தேன். கொஞ்சம் அப்படியே மேலே கொஞ்சம் நேரம் நடந்துட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு அப்படியே கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் மேலாப்பில் வந்தேன். வீடியோ ஏன் லேட்டாக வருதுனாக்கா, வீடியோஸ் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுது. டேப்பில் இருந்த வரைக்கும் ஓகே, டேப் வந்து உடனே உடனே வந்து அனுப்பி விட்டுட்டு இருந்துச்சு. இப்போ மொபைலுக்கு வந்து மாட்டினதுக்கப்புறம் அந்த மொபைல் ரொம்ப நேரம் எடுத்துக்குது டைமு. வீடியோஸ் யூடியூபே வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் லேட் ஆகுது. இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். இந்த இதில் சவுண்டில் உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. நான் சரி மேலே வந்துடலாம், மேலே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தேன். பட்டு மேலே ஒரே சவுண்டாக இருக்குது, காய்ச்ச கீச்சுன்ட்டு. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. கீழே போய்க்கலாம். கீழே போயிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கொஷின் கேட்டாங்க என்கிட்ட. நான் என்னோடய பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க அந்த கொஷின் எல்லாம் கேட்டாங்க. அவங்க இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க போல். சரி, இருந்தாலும் இவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க, எனக்கு தெரியும், என்னை பற்றி தெரியாமல் அவங்க பாட்டு கேட்டாங்களாட்டிருக்குது. சரி, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல, அதனால கீழே போய் சொல்லிடலாம். ஓகே, வாங்க முதல்ல கீழே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். ஏன் டெல்லியில் ஏரியாக்கெல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கேட்டீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வீடியோஸில், இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. எங்களுக்கு வந்து இதில் பட்டா போட்டு கொடுக்கல. அதனால தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. எனக்கு இடம் இருக்குது, வீடு இருக்குது, அந்த இடத்துல போய் இருக்கலாம்னாக்கா இப்போதைக்கு என்னால் போக முடியாது. பசங்க ஸ்கூலுக்காக தான் மெயின் நான் இருக்கேன். இந்த இடத்துல வந்து மெயின் ஏரியா இந்த இடம் ரொம்ப விலை ஜாஸ்தி. இந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே வீடு கட்ட முடியாது. கட்டினா பட்ஜெட் வந்து ஜாஸ்தியாகும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு சப்போஸ் இடிக்கிறேன் இடிக்கிறேன்னு சொன்னாங்கனாக்கா நாங்கள் காலி பண்ணித்தான் ஆகணும். வேறு வழியில் நாங்கள் எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா அது கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் இங்கே இருக்குது. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருந்தேன். நீங்கள் தயவு செஞ்சு பார்க்கறதா இருந்தாக்கா அப்படி போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது, அதனால தான். அப்புறம் பசங்களை வச்சுக்கிட்டு நான் வெளியே போன வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க. பசங்களை கூப்பிட்டு தனியாக வந்து வெளியே போயிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. டெல்லியில் சேஃப்டியே இல்லை, பசங்களை பொம்பளை பசங்களை கூட்டிகிட்டு இப்படி வெளியே போய் சுற்றுறீங்களே தனியாக, அதுவும் இருட்டா இருட்டில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் காமிச்சதுமா அப்படி கேட்டிருக்கீங்க. இங்கே வந்து சேஃப்டியாக தான் இருக்கும். முதல்ல தான் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. நிர்பயா வந்து கொல் கொல்லப்பட்ட இடத்துல தான் நானும் இருக்கேன். எங்கே வந்து சேஃப்டியாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து நான் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக தான் வரேன். என் வீட்டு பக்கத்துலேயே வந்து மெட்ரோ ட்ரெயின் வருது, அதுலேயே தான் சேஃப்டியாக போயிட்டு வரேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு தனியாக போகிறேன்னு சொன்னதுக்காக நீங்கள் வந்து போகிறத பார்த்துட்டு இந்த அளவுக்கு வந்து கேள்வி கேட்டது கேள்வி கேட்டு கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லி சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் இந்த காலத்தில் எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ குழந்தைகள், சேஃப்டி பண்ணிக்க கூடாதான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம கையில், எங்கள் கையில் தான் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் என்னோட சூழ்நிலைகள், பொம்பளை பிள்ளையாக பிறந்துட்டோம்னாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி பெற்றவங்களோட அரவணைப்பில் இருக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாகணும். அவங்க என்ன செய்ய செய்ய சொல்கிறாங்களோ அதை தான் செஞ்சாகணும். கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டில் மாமியார், மாமனார், வீட்டுக்கார், அவங்க ஃபேமிலி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாகணும். அப்போதைக்கு நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக்குறோம், பெற்றுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் போக போக அது சூழ்நிலைகள் மாறி போயிடும். எங்கள் நிலமையும் அந்த மாதிரி தான் ஆச்சு. அதனால தான் இவ்வளோ குழந்தைகள். குழந்தைங்கள் இருந்தாலும் அவங்களுக்கான சேஃப்டிங்களெல்லாம் நான் பண்ணி வச்சுட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதனால் நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம், இவ்வளோ குழந்தைங்க இருக்குதுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கோ செய்கிற அளவுக்கோ எங்கிட்ட சத்து இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நாலு ரொட்டி இருக்குதுனாக்கா நாலு ரொட்டியில் அவங்களுக்கு ஒவ்வொரு ரொட்டி பிரித்து கொடுத்தாலும் அந்த நாலு ரொட்டியில் எனக்கு கொஞ்சமாக பிச்சுனாவது கொடுப்பாங்க. என்னோடய குழந்தைங்கள அந்த மாதிரி தான் சொல்லி நான் வளர்த்திருக்கிறேன். இருக்கிறத வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கணும். அதே சமயம் அவங்க என்னையும் பார்த்துக்கிறாங்க. அதை நீங்கள் வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு இப்போ இப்போ புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியாது. பட் என்னோடய பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்னோடய குழந்தைங்களோட குணம் என்னன்னு சொல்லிட்டு. நான் அப்படித்தான் வளர்த்திருக்கேன். எங்கள் அம்மா அப்பா பார்த்து நான் வளர்ந்த விதம் அப்படி. ஏன்னா எங்கள் அம்மா வந்து எல்லா விஷயத்தையும் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்குவாங்க. நானும் அதே மாதிரி தான் எல்லா வேலைகளும் நானே செஞ்சுக்குவேன். அதை கூட நீங்கள் கேட்டிருந்தீங்க, எதுக்கு லேடிஸாக இருந்துக்கிட்டு இத்தனை பெயிண்ட் அடிக்கிறீங்க, இவ்வளோ தண்ணி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படின்ட்டு இல்லை, வீட்டு வேலைகள் செய்யறது வந்து பெரிய விஷயமா நான் வந்து நினச்சிக்கிட்ட நினைக்கக்கூடாது. பெயிண்ட் அடிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு அது பெரிய விஷயமா தெரியல. வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா தெரியறதில்ல. அவர் எப்பயுமே இருக்க மாட்டார், அவர் வெளியே வேலைக்கு போயிடுவார். அதனால அவரை நான் எதிர்பார்த்துட்டு உட்காந்துக்கிறதே கிடையாது. கல்யாணம் பண்ண புதுசில் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிட்டேன். டெல்லியில் எல்லா இடத்தையும் நான் சுற்றி பார்த்துருக்கேன். எனக்கு தேவையான எந்தெந்த இடத்துல எது எது சில சில விஷயங்கள் தான் எனக்கு தெரியாது, எந்தெந்த இடத்துல கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக என் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. மற்றபடி எல்லா விஷயத்தையும் நானே வந்து பண்ணிக்குவேன். ஏன்னா டெல்லியில் வந்து பொறுத்த வரைக்கும் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. நான் சிட்டியில் தான் இருக்கேன். வீட்டு பக்கத்துலேயே எல்லாமே இருக்குது. எனக்கு ஹிந்தி தெரியாமல் எப்படி போய் கஷ்டப்படும் கஷ்டப்படுற க கஷ்டப்படுற க வந்த புதுசில் வேணால் கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து ஹிந்தி தெரியாமல் இல்லைல்ல, ஹிந்தி நல்லாவே தெரியும். எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடுவேன். எல்லாத்தையும் சகஜமாக பேசுவேன். பசங்களை கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு பழக்கமாயிருச்சு. அதனால் எனக்கு அதுவும் பெரிய பிரச்சனையாக தெரியல. நிஜமாக சொல்கிறேன், க கல்யாணம் பண்ண புதுசில் எல்லா விஷயத்துக்கும் பயந்து பயந்து எங்கேயுமே போகாமல் தான் இருந்தேன். இப்போ பயம் இருக்கிறதில்ல. என்ன ஒரு விஷயத்த பயம்னாக்கா லேடிஸாக இருக்கிறதுனால தான் பயம். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களா பிறந்துட்டா எவன் எந்த நேரத்தில் எப்படி பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது. அது ஒரு பயம் தான். மற்றபடி வேற எந்த பயமும் கிடையாது. எனக்கு பழகிருச்சு. ரொம்ப பயந்து பயந்து வாழ்ந்த காலமெல்லாம் போயிருச்சுங்க. இப்போ பயப்படாமல் இருந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு துணிச்சலோட வந்தாச்சு. இந்த வாழ்ந்தாகணுமே.
நாலு பேத்துக்கு மத்தியில். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே டெல்லியில் பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டு வேலைங்கள்லாம் செய்யறது எனக்கு பெரிய கவ கஷ்டமாக தெரியல. எனக்கு பழகிருச்சு வேலைகள் செஞ்சு செஞ்சு. ஏன்னா நாலு குழந்தைங்களும் சமாளிக்கணும், அவங்களை கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும். அவரு என்ன பார்த்துக்கிட்டு இருந்தாக்கா வீட்டு வேலைகள் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாருனாக்கா சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால தான் அதனால தான் எனக்கு வந்து அவரை நான் எதிர் விஷயத்துலையும் எதிர்பார்க்கறதில்ல. எனக்கு சொல்ல புரி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல, என்ன சொன்னால் உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு. அவரோட கேரக்டர் அப்படித்தான். அவர் வந்து கல்யாணம் பண்ணதுலேருந்து அவர் எந்த ஒரு விஷயத்துக்குமே இன்வால்வ் ஆக மாட்டார். இப்போ நானாக வந்து நம்ம நம்ம ஊர் கலாச்சாரமெல்லாம் ஒரு விஷயமெல்லாம் இருக்குதுல்ல, அது எதுவுமே இவர் ஃபாலோ பண்ண மாட்டார். எனக்கு மெயின் பிரச்சனையும் அதுதான். ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு உரமுறை வீட்டுக்கு போனால் எப்படி நடந்துக்கணும் எப்படி பேசணுங்கிறது இன்னை வரைக்குமே அவர் வந்து அவருக்கு எப்படி ஹிந்திக்காரங்கிட்ட இப்போ வயசான பெரியவங்ககிட்டயே நம்ம வாங்க போங்கன்னு பேசுவோம், அவங்கள வந்து நம்ம எது எகுத்து பேச மாட்டோம். ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் வந்து போயா அப்படின்ட்டு போயிடுவார். அவருக்கு வந்து இன்னியுமே ஹிந்தி ஹிந்திக்காரங்களோட அந்த நாலேஜ் தான் இருக்குது. நம்ம ஊர் நா நாலேஜ் நம்ம ஊரில் எப்படியெல்லாம் அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கு எந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கே போனோம்னாலும் இந்த விஷயங்கள்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணுமா அப்படிம்பாரு. ஏன்னா அவருக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ஊர் கலாச்சாரங்கள்லாம் அவருக்கு சுத்தமாக தெரியாது. நான் என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், ஏன்னா கல்யாணம் பண்ணி அவர் பதினெட்டு வயசு வரைக்கும் தான் இங்கே இருந்தார். பதினெட்டு வயசுல அப்போ சின்ன வயசு, விளையாட்டு போக்கில் இருந்துட்டார். அதுக்கப்புறமா வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து துபாய் போயிட்டார். துபாயில் என்னோட க எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவர் துபாயில் தான் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து நம்ம இந்தியன் கலாச்சாரங்கள் வந்து எதுவுமே அவருக்கு சரியாக தெரியாது. ஏன்னா எப்பயாவது ஒருக்கா தானே வருவார். அதனால அதனால அவருக்கு தெரியறதில்ல. நான் சொன்னாக்கா என்னமோ பண்ணித்தோல அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்கவும் மாட்டார் சில விஷயங்களும். அதனால எனக்கும் அவருக்கு பயங்கரமாக சண்டை வரும், கோபம் வந்துடும் எனக்கு. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்ய இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னாக்கா அது என்ன போய் இப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி பேசுவார். அதனால எனக்கு அவருக்கு பயங்கரமாக சண்டை வரும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த இடத்துல நல்லா தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என் பசங்களுக்கு நல்லா படிக்க வைக்கிறேன், நல்லா ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்குது. நம்ம ஊரில் இருந்தால் கண்டிப்பாக நான் இவ்வளோ பணம் கட்டி படிக்க வைக்க முடியாது இவ்வளோ ப்ரைவேட் ஸ்கூலில். பட் இங்கே வந்து என்னால் ஓரளவுக்கு பணம் கட்டி பசங்களை ரொம்ப படிக்க வைக்கிறேன். எனக்கு மெயின் பசங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே டெல்லியில் நான் இருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு இரு ஏன் இருக்கிறீங்க, இந்த ஏரியாவில் ஏன் இருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் கேள்வி நீங்கள் கேட்டதை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பசங்களுக்காக தான் மெயின் இந்த இடத்துல இருக்கிறது. கண்டிப்பாக நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுவேன் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தான், ஒரு பத்து வருஷம் கண் கண்டிப்பாக இங்கே இருந்து தான் ஆகணும். பத்து வருஷம் கழித்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நானும் என் வீட்டுக்காரர் வந்து பிளான் போட்டுக்கிறோம், கண்டிப்பாக ஊர் நாட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஊர்லேயும் கொஞ்சம் வீடெல்லாம் கட்டி கொஞ்சம் கடன் இடெல்லாம் கட்டி அழைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் ஏதோ ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் உட்காந்தோம்னா நம்மளுக்குன்னு பத்து ரூபா வருமானம் வேணும்ல, அதுக்கான ஏற்பாடுங்கள்லாம் முதல்ல செய்யணும். அதுக்கப்புறமா தான் தமிழ்நாட்டுக்கு வரணும். பசங்க பெரிய பாப்பாங்க ரெண்டு பேரும் காலேஜ் முடிச்சிடணும். சின்ன பாப்பாங்க ஓரளவுக்கு டென்த்து முடிச்சுட்டு ஓரளவுக்கு வந்துட்டாங்கனாக்கா போதும். அதுக்கப்புறம் கூட லெவல்த்து டுவெல்த்து ஏதோ ஒரு கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா கூட பே பண்ணி அங்கே தமிழ்நாட்டில் சேர்த்திக்கலாம், அந்த ஐடியாவில் தான் இருக்கேன். என்னால் இருக்க முடியல நிஜமாலுமே. இங்கே டெல்லியில என்னால் இருக்கவே முடியல. எனக்கு நம்ம ஊரில் வந்து நம்ம ஃபே என்னோட நான் என்னோடய ஃபேமிலி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் தங்கச்சி, எங்கள் தங்க எனக்கு என் தங்கச்சி ஒருத்தி தான் இருக்கா. ச நான் வந்தேனாக்கா எனக்கு அவளை போய் பார்க்கறது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள், அம்மா வீட்டுக்கு வந்தால் ஒரு நாலு நாள், அதுக்கு மேலே எனக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இங்கேருந்து வருஷத்தில் நாற்பது நாள் தான் வர, அந்த நாற்பது நாள்லையும் வெறும் நாலு நாள் அஞ்சு நாள் தான் அம்மா வீட்டில் இருக்க முடியும்னாக்கா நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ ரெண்டு வருஷமாக போகுது. ரெண்டு வருஷம் கழிச்சு நான் வர அம்மா வீட்டில் இந்த வாட்டி வந்து ரெண்டு நாள் இருக்க போறேன்னா மூணு நாள் இருக்க போறேன்னு தெரியாது, பிச்சுக்கிட்டு ஓடி வர போகிறேன். அதனாலேயே எனக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்தால் எப்பயாவது அடிக்கடி பசங்களுக்கு லீவ் கிடைக்கும் போதுனாவது பத்து நாள் கிடைக்கும், ஒரு அஞ்சு நாள் கிடைக்கும்னாக்கா நிம்மதியாக போய் இருந்துட்டு பார்த்துட்டுனா வரலாம்ல, அப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, என்னோட சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, அதை மாற்ற முடியலையே, என்ன பண்ண. நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஆனால் வந்து உங்களுக்கு தெரியல, என்னோட வீடியோஸை பற்றி பார்க்காமையே வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டீங்க. நிறைய வீடியோஸ் இப்போ பழைய வீடியோஸை பார்த்துட்டு சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு வேலைகள் செய்யறது எனக்கு சாதாரணமாக தான், எனக்கு பழகிருச்சு. இவ்வளோ வேலைகள் செய்யாதீங்க, இவ்வளோ வேலைகள் செய்யாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு பழகிருச்சு, செஞ்சு செஞ்சு அது பழகிருச்சு. என் குடும்பம் பெருசாக இருந்தால் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். வைச்சு பாப்பாங்களோட சேர்ந்துட்டு இன்னைக்கு வீடியோஸ் எடுக்கவே விடல. இன்னைக்கு தண்ணி வந்துச்சு, தண்ணி பிடிச்சிக்கிட்டு வீட்டு வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இதே சரியாக போச்சு. தினமும் உங்களுக்கு டே விலாகே காமிச்சு காமிச்சு போர் அடிக்குது. டெல்லி பற்றி இன்னொரு விஷயம் நான் இது பற்றி சொல்லலான்ட்டு இருக்கிறேன். சரி, கண்டிப்பாக அது ஒரு வீடியோஸ் எடுத்து போடுறேன். நாளைக்கு லீவு, நாளைக்கு வேணால் கண்டிப்பாக நான் அந்த வீடியோஸ் போடுறேன். சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.